Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாம் ஓகே தானே? பிசி எக்ஸாம். ஸோ அடுத்து என்ன பிசிக்கல் பண்ணலாம் தானே? முப்படை பயிற்சி மையத்தின் மூன்று கிளைகளிலும், அதாவது விருதுநகர், திருச்சி மற்றும் வேலூர் மூன்று கிளைகளிலும் உடற்தகுதி பயிற்சிக்கான வகுப்புகள் எப்போது துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி. சோ பன்னிரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் முப்படை பயிற்சி மையத்தின் மூன்று கிளைகளிலும் உடற்தகுதி பயிற்சிகளுக்கான வகுப்புகள் தொடங்க இருக்குது. சோ தங்கும் மற்றும் உணவு வசதியுடன் கூடிய நம்பர்ஸ் ஓகேங்க. அங்க உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எதனா பிசிக்கல் டீடைல்ஸ் பத்தி டவுட்ஸ் வேணும்னா இந்த கான்டாக்ட் நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ லேட் பண்ணாதீங்க, உடனடியா ஸ்டார்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா பிசிக்கலியும் வந்து ஈஸியா வந்து டேக்கிள் பண்ணி வெளியே வர முடியும். ஓகேங்களா? Thank you.
Welcome to Muppadai Training Academy. நீங்கள் எல்லாம் பிசி எக்ஸாம் நல்லா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, எல்லாருக்கும் நல்லா பண்ணியிருப்பீங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுங்க, ரொம்ப டென்ஷன்லாம் ஆகாதீங்க. ஸோ தமிழுக்கான ஆன்சர் கீ இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரியா, ஆன்சர் மட்டும் பார்த்துட்டே வந்துடலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க செவன்டி ஒன். இது வந்து கொஷின் டி இல்லைங்களா? கொஷின் ஏபிசிடி சீரிஸ் இருக்கு இல்லையா, இது D series, Delhi D series. ஓகேவா? இது பாருங்க, இது பார்த்து நீங்க உங்களுக்கு ஒரு கொஷின் நம்பர் மாறி இருக்கும், நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, செவன்டி ஒன். சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர். சிறுகதை மன்னன் யாருன்னா ஜெயகாந்தன் இல்லையா? அதுக்கு அடுத்தது சோலை என்ற பொருள் தரும் சொல் கா, கானா சோலை இல்லையா? அதுக்கு அடுத்ததா ஒரு தாரை ஒன்றாக வையாரே வைப்பர், பொறுத்தாரை பொன் போல் பொதிந்து. வையாரை, ஒரு தாரை ஒன்றாக வையாரே வைப்பர், வையாரேன்னு வரணும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி இத்தொடரில் இடம்பெற்றுள்ள நூல். உப்புடன் உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா குருட்டாலும் உண்பது அமிர்தமாகும்னு சொன்னது விவேக சிந்தாமணி இல்லையா? ஓகே, அடுத்து மகளிர் என்பதற்கான இணை சொல்லை தேர்ந்தெடுக்க. மகளிர்னா யார் சொல்லுவோம்னு பாத்தீங்கன்னா பெண் இல்லையா, இணைச்சொல். அடுத்து வாக்கியம் ஒன்று, என ஆக போன்ற சொல்லுறுப்புகளின் பின் வல்லினம் மிகும். மிகும் தான் இல்லையா? என ஆக சொல்லுறுப்பின் வல்லினம் மிகும். நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகா மிகாது. ஆமாவா? ஆமா, ரெண்டுமே சரிதான். நிலைமொழி உயர்திணையாய், இப்ப அப்பா வந்தார் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா? அப்ப நிலைமொழி உயர்திணையா இருந்துச்சுன்னா அங்க வல்லினம் மிகாது. அப்ப ஒன்று மற்றும் இரண்டு சரி, ஆப்ஷன் சி. ஓகே, அடுத்து பாருங்க எழுபத்தி ஏழு. வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வாசல் அலங்காரம் இல்லையா? சேர்த்து எழுதும் போது ஆப்ஷன் சி வாசல் அலங்காரம்னு வரணும். அதுக்கு அடுத்ததா முளைப்பாட்டு என்னும் நூலை இயற்றியவர் கீராந்தையர். இல்ல இல்ல, முளைப்பாட்டு நூலை இயற்றினவர் பூதனார் இல்லையா? சவர். அப்போ முளைப்பாட்டு ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டதுன்றதுதான் சரி. அப்ப கூற்று ஒண்ணு தவறு, ரெண்டு சரி இல்லையா? அப்ப ரெண்டு மட்டும் சரின்றதுதான் ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து பாருங்க வாக்கியம் ஒண்ணு, சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகும் இல்லையா? ஆமா, வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, கரெக்ட் தான் இல்லையா? அப்போ ஒன்று இரண்டு சரி, ஒன்று மற்றும் இரண்டு சரி.
அடுத்து பாருங்க, அசைஇ என்பதன் இலக்கண குறிப்பு. அசைஇ ஈ வருது இல்லையா, ஈன்னு வந்தாலும் என்ன சொல்லணும்? சொல்லிசை அளபடை. ஓகே, அடுத்து பாருங்க, நிலையான வளர்ச்சி இலக்குகள் ஃபைவ் எஸ்டிஜி ஃபைவ் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலின சமத்துவம். இது எதை குறிக்கும்னு பாத்தீங்கன்னா பாலின சமத்துவத்தை குறிக்கிறது. ஓகே, அடுத்து பாருங்க, தவறான இணையை கண்டிருக்க எண்பத்தி ரெண்டாவது. இதுல என்ன தவறானதுன்னு பாத்தீங்கன்னா வாழ்த்துக்கள் வல்லினம் மிகும் சொல்லியிருக்காங்க. இதுல வல்லினம் மிகாதுன்னு தான் வரணும். அப்ப இதுதான் தவறு. சரியா? பார்ப்பார் வல்லினம் மிகாது கரெக்ட் தான். ஆடச் சொன்னார் வல்லினம் மிகும் கரெக்ட் தான். ஆடச் சொன்னார் இச்சு வரும் வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்த சிரிப்பு வல்லினம் மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் சரிட்டு தான். சரிங்களா? அடுத்து பாருங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, எண்பத்தி மூணு. வணிகம் கூட்டல் சாத்து என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா வணிக சாத்து. ஆப்ஷன் சி தான் எண்பத்தி மூணுக்கு ஆப்ஷன் சி. அடுத்து எண்பத்தி நாலு பாருங்க, பொறுத்துக. தமிழ்நாட்டின் ஹாலாந்து எதுன்னு பாத்தீங்கன்னா திண்டுக்கல். ஓகே, பின்னலாடை நகரம் திருப்பூர். அதே மாதிரி மாங்கனி நகரம் எது? சேலம். ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு இல்லையா? அப்ப C D A B, C D A B option C இருக்கு பாருங்க. இப்ப எண்பத்தி நாலுக்கு ஆப்ஷன் சி. அடுத்ததா எண்பத்தி அஞ்சு பாருங்க, சட்டி உடைந்து போயிற்று எவ்வகை தொடர்? சட்டி உடைந்து போயிற்று அப்படின்றது என்ன தொடர்னா செயப்பாட்டு வினை தொடர். ஓகேவா? ஆப்ஷன் டெல்லி. எண்பத்தஞ்சுக்கு டி. அடுத்து எண்பத்தி ஆறு பாருங்க, பண்டம் கூட்டல் மாற்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பண்டமாற்று இல்லையா? பண்டம் கூட்டல் மாற்று பண்டமாற்று, ஆப்ஷன் ஏ. எண்பத்தி ஆறுக்கு ஏ. அடுத்து எண்பத்தி ஏழு பாருங்க, கழனி. கழனினா என்னது? வயல் இல்லையா? Option D. நிகர்னா சமம், பருதினா கதிரவன், முகில்னா மேகம். டிசிஏபி எங்க இருக்கு பாருங்க, டிசிஏபி ஆப்ஷன் டெல்லி இல்லையா? அப்போ எண்பத்தி ஏழுக்கு டெல்லி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, எண்பத்தி எட்டு. உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என பாடிய சங்ககால புலவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குட புலவியனார். இவர்தான் உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்ததா எண்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, தொல்காப்பியம் மூன்று அதிகாரங்களையும் இருபத்தி ஏழு இயல்களையும் கொண்டது. தொல்காப்பியம் பிறப்பியலில் எழுத்துக்கள் பிறக்கும் இடங்கள் உடற்கூற்றியல் அடிப்படையில் விளக்கி இருக்கிறது. ரெண்டு கூற்றுமே சரிதான். மூன்று அதிகாரங்கள் இருபத்தி ஏழு இயல்கள் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி பிறப்பியல் எழுத்துக்கள் பிறக்கும் இடங்கள் பத்தி சொல்லியிருப்பாங்க. அப்ப கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்து பாருங்க, ஒருமித்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க இல்லையா? அப்ப எதிர்ச்சொல் என்ன சொல்லணும்னா வேறுபட்டு தான் இல்லையா? ஒன்று ஒருமித்துனா ஒன்றுபட்டு, இப்ப எதிர்ச்சொல்னா வேறுபட்டு. அடுத்து தொண்ணூத்தி ஒன்னாவது கொஸ்டின் பாருங்க. தவறான இணையை கண்டறி. தவறான இணைன்னு கேட்டிருக்காங்க. மலைப்படுகடாம் பத்து பாட்டு நூல்கள்ல ஒன்று தான் இல்லையா? மதுரை காஞ்சி, மதுரை காஞ்சி எட்டு தொகையா இல்ல, அது பத்து பாட்டு நூல் தான். அப்ப இதுதான் தவறான இணையா இருக்கும் இல்லையா? தவறான இணை தானே கேட்டிருக்காங்க. சீவக சிந்தாமணி ஐம்பெருங்காப்பியம், சூளாமணி ஐஞ்சிருங்காப்பியம், கரெக்ட் தான். அடுத்து பாருங்க. வாக்கியம் ஒண்ணு, முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று. முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்கள்ல ஒன்று தான் இல்லையா? குறைந்த அடி அளவா இருக்கும். மாலை சிறு பொழுதுகளில் ஒன்று இல்லையா? அப்ப ரெண்டுமே சரிதான். இப்போ வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்து தொண்ணூத்தி மூணு பாருங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. தொண்ணூத்தி மூணு, தவறான இணையை கண்டறிக. தவறான இணைன்னு பாத்தீங்கன்னா வெண்பாவிற்கு புகழேந்தி, கலம்பகத்திற்கு இரட்டையர்கள், பரணிக்கு ஜெயங்கொண்டார், சந்தத்திற்கு வந்து அருணகிரிநாதர் வரணும் சரியா? அப்ப அதுதான் தவறு. ஆப்ஷன் டி டெல்லி தான் தவறு. அடுத்தது பாருங்க. தேன் போன்ற மொழியை பவளவாய் திறந்து படித்தால் இவ்வோமை தொடரை உருவக தொடராக மாற்ற கிடைக்கும் தொடர் என்னன்னு கேட்டிருக்காங்க. நைன்டி போர் என்னன்னு பாத்தீங்கன்னா அதாவது ஓமை தொடரை உருவக தொடர, பவளவாய்ன்றது ஏற்கனவே உருவகம் தான் இல்லையா? அப்போ தேன் போன்ற மொழி தான் வந்து மொழி தேன்னு மாறணும். அப்ப இது ஒண்ணுதான் மாறும். மொழி தேனை பவளவாய் திறந்து படித்தால் அப்படின்றதுதான் ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்து தொண்ணூத்தி அஞ்சு பாருங்க. பொறுத்துக. குயில் கூவும் இல்லையா? ஆப்ஷன் டெல்லி. மயில் அகவும், காகம் கரையும், கோழி கொக்கரிக்கும் இல்லையா? அப்போ D C B A option B Bombay. பாருங்க நைன்டி ஃபைவ்க்கு பாம்பே. அடுத்ததான் நைன்டி சிக்ஸ் பாருங்க. வங்க மொழியில் எழுதப்பட்ட கவிதை தொகுப்பான கீதாஞ்சலியை இயற்றியவர். கீதாஞ்சலி இயற்றியவர் யார் பாத்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். அடுத்து தவறான இணையை கண்டறிக. இதுல தவறான இணை என்னன்னு கேட்டிருக்காங்க. M S Swami sorry M S Subbulakshmi Meera திரைப்படம் தான். கிருஷ்ணாமாள் ஜெகநாதன் பூதான இயக்கம், பாலசரஸ்வதி மகசேசே விருது இல்ல. ஓகேவா? இதுதான் தவறான இணை. இவங்க பத்மபூஷன் பத்ம விபூஷன் தான் வாங்கியிருப்பாங்க. சின்ன பிள்ளை அவை விருது இதுவும் கரெக்ட் தான். அப்போ நூத்தி தொண்ணூத்தி ஏழுக்கு ஆப்ஷன் சி. பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி என்ற வரலாற்று புதினத்தை எழுதியவர் ராஜம் கிருஷ்ணன். ஆமாவா? ஆமாம் தான், ராஜம் கிருஷ்ணன் தான் எழுதினாங்க. குறிஞ்சி மலர் என்னும் நூலை இயற்றியவர் நா பார்த்தசாரதி. ரெண்டுமே கரெக்ட் தான். அப்போ ஒன்று மற்றும் இரண்டு சரி. அதுக்கடுத்துதான் கேணி என்று குறிப்பிடப்படுவது. கேணி அப்படின்னு சொல்லி எதை சொல்றோம்னு பாத்தீங்கன்னா கிணறு. கேணினா கிணறு. தவறான இணையை கண்டறிக. நூறாவது கொஸ்டின் பாருங்க. ஓரறிவு புல் மரம், அதே மாதிரி நான்கு அறிவு நண்டு தும்பி, மூவறிவு கரையான் எறும்பு எல்லாம் கரெக்ட். ஆறு அறிவு யார் வரணும்? மனிதர்களும் பறவை விலங்கெல்லாம் ஐந்து அறிவு. அப்ப ஆப்ஷன் டி நூறுக்கு ஆப்ஷன் டி.
இது பாருங்க, தென்னாட்டு சிங்கம் என்று போற்றப்படுபவர். தென்னாட்டு சிங்கம் யாரு? முத்துராமலிங்க தேவர் இல்லையா? அவர்தான் தென்னாட்டு சிங்கம் சொல்லுவாங்க. இது வைகை, பலகை, வேங்கை, மங்கை. இதுல பொருந்தாத சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது பாத்தீங்கன்னா இதெல்லாம் பல மொழி பல பொருள் குறித்த ஒரு சொற்கள்னு சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா? மங்கை அப்படின்றதுதான் இதுல பொருந்தாத சொல். ஆப்ஷன் டி தான். அடுத்து பாருங்க, பொறுத்துக. ஆரினா என்னது? அருமை, ஆப்ஷன் டி இல்லையா? அடுத்து ஊழினா யுகம், ஊழ்னா முறை, பீடுனா சிறப்பு. டிசிபிஏ எங்க இருக்கு பாருங்க, டிசிபிஏ ஆப்ஷன் ஏ. நூத்தி மூணுக்கு ஆப்ஷன் ஏ. அடுத்தது நூத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. நூத்தி நாலு, அளபடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும் இல்லையா? ஆமா தான், அளபடையில மட்டும்தான் சொல்லின இடையில வரும், அசையி அப்படியெல்லாம் வரும் இல்லையா? சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. ஆமா தான், சொல்லின் இறுதியில உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. அப்போ கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்து பசுமை கூட்டல் கிளி என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது பைங்கிளி இல்லையா? பசுமை கூட்டல் கிளி பைங்கிளி. தவறான இணையை கண்டறிக. தவறானது என்னன்னு பாத்தீங்கன்னா பல சிலன்னு வரணும், எளிது அரிது இதெல்லாம் எதிர்ச்சொல் இணை இணையா கேட்டிருக்காங்க. இப்போ உள்ளே வெளியேன்னு வரணும், ஈதல்னா ஏற்றல் வரணும், எதிர்ச்சொல் கொடுத்தல் கொடுத்துருக்காங்க. அப்ப இதுதான் தவறான இணை. ஓகே, அடுத்து பாருங்க, அதுக்கு அடுத்தது தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. இப்போ இது மரபு சொற்கள் இல்லையா? சோறு உண் கரெக்ட் தான், பால் பருகு, தண்ணீர் குடி, பூ வந்து பொய்ன்னு சொல்லணும், இலையதான் பரின்னு சொல்லணும், பூ வந்து பொய்ன்னு சொல்லணும். ஸோ சாரி, ஆப்ஷன் டி தான் தவறு. அடுத்து நூத்தி எட்டு பாருங்க. ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் ஆகிய பொருள்களில் வரும் தொடர் செய்தி தொடர். செய்தி தொடரா? இல்ல இல்லையா? அது வந்து என்ன சொல்லுவோம்? கட்டளை தொடர் சொல்லுவோம். ஒருவரிடம் ஒன்றை வினவுவதாக அமையும் தொடர் வினா தொடர். அப்ப சரிதான். அப்போ ரெண்டு மட்டும்தான் சரி, ஒன்று தவறு. ஆப்ஷன் பி நூத்தி எட்டுக்கு ஆப்ஷன் பி. அடுத்ததான் நூத்தி ஒன்பது பாருங்க, பொறுத்துக. எம் எஸ் சுப்புலட்சுமி யாரு? இவங்க வந்து பாடல் கலைஞர் இல்லையா? Option D. Balasaraswathi யாரு? நடன கலைஞரா? ஆமா. ராஜம் கிருஷ்ணன் எழுத்தாளர், கிருஷ்ணாம்மாள் ஜெகநாதன் சமூக போராளி. அப்போ டிசி பிஏ டிசிபிஏ ஆப்ஷன் பில இருக்கு பாருங்க. ஓகே, அடுத்து பாருங்க, திருக்குறள்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வள்ளுவர் வாக்கின்படி, வள்ளுவரின் வாக்கின்படி மூங்கில் கூடையில் நீர் பிடிப்பது போன்றது. என்னது? தீய செயலால் பொருள் சேர்ப்பது என்பது மூங்கில் கூடையில் நீர் பிடிப்பது. அது என்ன ஆகும்? நிற்காது இல்லையா? அதுதான். அடுத்ததா வாக்கியம் ஒண்ணு, வருமொழி நிலைமொழியில் ஏதேனும் மாற்றங்கள் வருமாயின் அது இயல்பு புணர்ச்சி. இல்ல இல்லையா? வருமொழி நிலைமை இயல்பா பண்ணாதான் இயல்பு புணர்ச்சி சொல்லுவோம். அப்போ மாற்றம் வராம தான் இருக்கும், வரும்னு சொல்லியிருக்காங்க, தவறு. வருமொழி நிலைமொழியில் மாற்றம் ஏதும் இல்லாமல் புணர்ந்தால் அது விகார புணர்ச்சி. இல்ல மாற்றமோட புகுந்தாதான் விகார புணர்ச்சி. அப்ப ரெண்டுமே தவறு, மாறி கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்று மற்றும் இரண்டு தவறுன்னு வரணும் இல்லையா?
அடுத்து பாருங்க, நீருலையில் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நீர் உலையில் எப்படியே பிரிச்சு எழுதுவோம்? நீர் கூட்டல் உலையில் வரணும், வேற எதுவுமே வராது பாருங்க. நீர் இலையில், நீர் இலை இல்ல, நீர் கூட்டல் உலையில் தான். ஓகேவா? அடுத்து பாருங்க, பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுக்க. ஓகே, என்னெல்லாம் கர்நாடகம், கேரளா, இலங்கை, ஆந்திரா கொடுத்துருக்காங்க இல்லையா? இது எல்லாமே ஸ்டேட் இல்லையா? கர்நாடகம், கேரளா, ஆந்திராலாம் ஸ்டேட், இலங்கைன்றது ஒரு தனி நாடு. ஓகே, அதுதான் பொருந்தாதது. அடுத்து வீரமாமுனிவர் இயற்றிய நூல் என்னது? தொன்னூல் விளக்கம் தான். தேவநாய பாவனார் இயற்றிய நூல் சொல்லாய்வு கட்டுரைகள் தான். அப்ப ரெண்டுமே சரிதான். கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்து பாருங்க, வாக்கியம் தான். பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே, உணர்ச்சி தொடரா? ஆமா, உணர்ச்சி தொடர் தான். உழவு தொழில் வாழ்க, இது வந்து விழைவு தொடர் தான் இல்லையா? அப்போ ஒன்று மற்றும் இரண்டு சரி. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, நூத்தி பதினாறு. சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக்க. அகர வரிசை கேட்டிருக்காங்க இல்லையா? ஆ இ ஈ உ ஊ வரும் இல்லையா? அப்போ வரிசை கரெக்டா இருக்கு பாருங்க. ஆ ஆ இ ஈ உ ஊ இப்படி வருமா? ஆப்ஷன் சி அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல், உயிர், ஊக்கம், இதுதான் சரியான அகர வரிசை. அடுத்ததான் நூத்தி பதினேழு பாருங்க. தன்மை ஒருமை. தன்மை ஒருமையில என்ன வரணும்? நான் அல்லேன் வரணுமா? Option B. தன்மை பன்மையில நாம் அல்லோம் வரணுமா? முன்னிலை ஒருமையில நீ அல்லை, முன்னிலை பன்மையில நான் அல்லேன் வரணுமா? சாரி, இங்க வந்து நான் அல்லேன் இல்லையா? பி டி நான் அல்லேன் பி தான் இல்லையா? அப்ப ஃபர்ஸ்ட் தன்மை ஒருமைக்கு என்ன வரணும்? தன்மை ஒருமைக்கு நான் அல்லேன் பி தான். ஓகே, தன்மை பன்மை நாம் அல்லோம் இங்க டி தான். அடுத்த முன்னிலை ஒருமைக்கு நீ அல்லை இங்க ஏ. அடுத்ததா நீவீர் அல்லீர் இங்க சி வரணும். Sorry, D B A C D B sorry B D A C option B. நூத்தி பதினேழுக்கு ஆப்ஷன் பி இருக்கு பாருங்க. அடுத்ததான் நூத்தி பதினெட்டு பாருங்க. மற்றொன்று எவ்வகை தொடர்? மற்று உம் அற அதெல்லாம் சொல்லிருப்போம் இல்லையா? அது வந்து என்னன்னா இடைச்சொல் தொடர் படிச்சிருப்போம். சால உருலாம் வந்தா உரிச்சொல் தொடர் படிச்சிருப்போம் இல்லையா? ஓகே, நூத்தி பதினெட்டுக்கு சி. அடுத்ததான் நூத்தி பத்தொன்பது பாருங்க. வாக்கியம் ஒண்ணு, வள்ளலிடம் பரிசு பெற்ற ஒருவர் பிறர் சென்று பரிசு பெற வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம். ஆமா தான் இல்லையா? அப்ப கரெக்ட் தான். அடுத்ததா மலைப்படுகடாம் எட்டு தொகை நூல்களில் ஒன்று இல்ல இல்லையா? மலைப்படுகடாம் கூத்தராற்றுப்படைன்றது பத்து பாட்டு நூல்களில் ஒன்றுதான். சோ அப்போ கூற்று ஒன்று மட்டும்தான் சரி, ரெண்டு தவறு இல்லையா? ஒன்று மட்டும் சரி.
அடுத்து பொறுத்துக நூத்தி இருபது பொறுத்துக்க பாருங்க. பாவலர் மணி யாருன்னா வாணிதாசன் இல்லையா? Option C. Tamil தென்றல் திருவிக்கா. தம்பிரான் தோழர் யாரு? சுந்தரர். செந்தமிழ் தேனி Bharathiyar. Option B. Okay, C D A B, C D A B option சில இருக்கு பாருங்க. நூத்தி இருபதுக்கு ஆப்ஷன் சி. அடுத்ததா நூத்தி இருபத்தி ஒண்ணு பாருங்க. சனி நீராடு என்று கூறியவர். சனி நீராடுன்னு சொன்னவர் யாரு? ஔவையார். ஓகே, அடுத்து வல்லினம் மிகும் இடங்களில் சரியானவற்றை சரியானதை தேர்ந்தெடுக்க. வல்லினம் மிகும் இடங்கள்ல சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா என கேட்டார். இதுதான் வல்லினம் மிகத்துல சரியானது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஓகே, அடுத்து செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபடையாகும். ஆமா, சரிதான் இல்லையா? பெயர் சொல் எச்ச சொல்லா திரிந்து அளபெடுத்துச்சுன்னா பெயர் சொல் ஆஹ் சொல்லிசை அளபடைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி செயல் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான இக்கு இங்கு அது மாதிரி பத்து எழுத்துக்களும் அளபெடுப்பது ஒற்றளபடைன்னு சொல்லுவாங்க. இதுல பதினோராவதா ஒரு எழுத்து என்னன்னா ஆயுத எழுத்து அக்கும் அளபெடுக்கணும். அப்ப பதினொன்னுன்னு சொல்லியிருக்கணும், பத்துன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இது தவறு, சரியா? அப்ப கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. ஆப்ஷன் ஏ நூத்தி இருபத்தி மூணு ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க நூத்தி இருபத்தி நாலு. உழுவர் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது அழுவாரை எல்லாம் பொறுத்து அப்படின்னு சொல்றது என்ன அணின்னு கேட்டிருக்காங்க. ஏகதேச உருவக அணி. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா திருக்குறள். சரிங்களா? திருக்குறள்ல தான் இந்த அடி இடம்பெற்றிருக்கும். ஓகே, அடுத்து பாருங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் நூத்தி இருபத்தி ஆறு பாருங்க. பொறுத்துக. தோரணம் கட்டுக எங்கன்னு பாத்தீங்கன்னா தெருக்களில் இல்லையா? Option D. பூரண கும்பம் வைக்க மன்றங்களில். அடுத்ததா முத்து மாலை தொங்க விடுக தங்கத்தூண்களில். கொடிகள் கட்டுக மாடங்களில். இப்போ D C B A option C இருக்கு பாருங்க. ஓகே, அடுத்து பாருங்க. டேஷ் அடிப்படையில் வேலை பங்கீடு என்பது பாலன சமத்துவமின்மையின் மைய அம்சமாகும். எதுன்னு பாத்தீங்கன்னா பொருளாதார நிலையின் அடிப்படையில் தான். அடுத்து பெயரெச்சத்திலும் வினைத்தொகையிலும் வல்லினம் மிகாது. ஆமா இல்லையா? பெயரெச்சத்திலையும் மிகாது, வல்லினத்திலையும் மிகாதுதான். ஓமை தொகையிலும் ஆறாம் வேற்றுமை தொகையிலும் வல்லினம் மிகும் சொல்லியிருக்காங்க. இப்போ கூற்று இது தவறு, சரியா? சரி, ஒன்று மட்டும் சரி. பெயரெச்சத்திலும் வினைத்தொகையிலும் வல்லினம் மிகாதுதான்.
இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் இங்க நம்பர் இல்ல. எதுகை இடம்பெறாத இணை. எதுகை என்ன? இரண்டாம் சொற்கள் ஒன்று போல வரணும் இல்லையா? அப்ப இடம்பெறாத இணைன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்ப இங்க எல்லாமே இரண்டாம் சொற்கள் ஒன்று போல வந்திருக்கு பாருங்க. இதுலதான் இரண்டாம் சொற்கள் மாறி இருக்கு. அப்ப ஆப்ஷன் ஏ இரவு இயற்கைன்றதுதான் எதுகை இடம்பெறாத இணை. அடுத்து நூத்தி முப்பது வாக்கியம் ஒண்ணு. பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என பலப்பட்டடை சொக்கநாத புலவர் ஜெயங்கொண்டாரை புகழ்ந்துள்ளார். சரிதான் இல்லையா? சரிதான். ஜெயங்கொண்டார் ஆலங்குடி என்னும் ஊரினை சம்மந்தவர் இல்ல, ஆலங்குடியில தீபங்குடி அப்படின்ற ஊரை சேர்ந்தவர். அப்ப கூற்று இரண்டு தவறு, ஒன்று மட்டும்தான் சரி. அடுத்து பாருங்க. சமையல் என்ற சொல்லை உச்சரிக்கும் போது தேவைப்படும் மாத்திரை அளவு. சமையல் சா வந்து குறில் இல்லையா ஒரு மாத்திரை, மை ரெண்டு மாத்திரை, யா குறில் ஒரு மாத்திரை. இது வந்து ஒற்றை எழுத்து அரை மாத்திரை இல்லையா? அப்ப ஒண்ணு ரெண்டு ஒண்ணு பிளஸ் அரை. ஓகே, அடுத்து பாருங்க. சரியான அகர வரிசை. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஈஸியா தான் இருக்கு இல்லையா? அகர வரிசையா ஆ, அதுக்கடுத்து என்ன வரணும்? ஆ ஆ இருக்கு, ஊ இருக்கு, அதுக்கடுத்து ஊ இருக்கு இல்லையா? அன்பு, ஆக்கம், உழவு, ஊக்கம். ஓகே, அடுத்து பாருங்க. தோண்டும் அளவு ஊறும் நீர் போல கற்கும் நூலின் ஆஹ் கற்கும் அளவு அறிவு சுரக்கும் என்கிறது யாருன்னா திருக்குறள். தொட்டனை தூறும் மலர்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் திருக்குறள் தான் சொல்லியிருக்கோம். அடுத்து தவறான இணையை கண்டறிக. தவறான இணைன்னு பாத்தீங்கன்னா கபிலர் மூதுரைன்னு இருக்கு இல்லையா? மூதுரை எழுதினவர் ஔவையார் இல்லையா? அப்ப இதுதான் தவறானது. இதெல்லாமே கரெக்டா தான் இருக்கும். சிவபிரகாசர் நன்னெறி, அதிவீரராம பாண்டியன் வெற்றி வேற்கை, சமண முனிவர்கள் நாலடியார் எல்லாமே கரெக்ட் தான். ஓகே, அடுத்து பாருங்க. பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுக்க. பொருந்தாத சொல் எதுன்னு பாத்தீங்கன்னா இதுல ஓம உருபு தான். இதெல்லாம் வந்து ஓம அணியோட வகைகள். இது ஓம உருபுன்றது வந்து ஒரு வகையான உருபுகள், சரியா? அதனால ஓம உருபு தான் பொருந்தாத இணையா இருக்கும். அடுத்து பாருங்க நூத்தி முப்பத்தி ஆறு. கருத்து பட ஓவியத்தை முதன் முதலில் பாரதியார் பயன்படுத்திய இதழ் எந்த இதழ்னா அந்த கேலி சித்திரம். எதுல பாத்தீங்கன்னா இந்தியா அப்படின்ற இதழில் தான். அடுத்ததா இந்திய நூலகவியலின் தந்தை யாருன்னு பாத்தீங்கன்னா ரா அரங்கநாதன். அடுத்ததா நூத்தி முப்பத்தி எட்டு பாருங்க. இயல்பு புணர்ச்சி என்னன்னா இயல்பா புணர்ந்திருக்கும். வாழை மரம் தான் இயல்பு புணர்ச்சி இல்லையா? சி தோன்றல்னா புதுசா ஏதாச்சும் ஒண்ணு தோன்றி இருக்கும். புலிப்பல் தோன்றி இருக்கு, இப்ப தோன்றி இருக்கு இல்லையா? அப்போ ஏ திரிதல், இல்லு வந்து இர்ரா திரிஞ்சிருக்கும். அப்ப பற்பொடி. கெடுதல், மரம் வேர்ல இம்மு கெட்டுட்டு இருக்கும். அப்ப கெடுதல் பி. அப்போ சிஏடிபி எங்க இருக்கு பாருங்க, C A D B option C Delhi. Okay, அடுத்து பாருங்க நூத்தி முப்பத்தி ஒன்பது தவறான இணையை கண்டறிக. தவறான இணை என்னன்னு பாருங்க. காருகர் நெய்பவர் கரெக்ட் தான், சுண்ணம் நறுமணப்பொடி கரெக்ட் தான், கீழினா துணி தான், துகிர்னா பவழம்னு வரணும், பட்டுன்னு வந்திருக்கு. இதுதான் தவறான இணை, ஆப்ஷன் பி. நூத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு பாம்பே. அடுத்ததான் தவறான இணையை கண்டறி. இங்க என்னன்னு பாருங்க, எளிது அரிது கரெக்ட் தான் இல்லையா?
எளிது அரிது, இதுவும் எதிர்ச்சொல் இணைகள் தான். எளிது அரிது கேட்டிருக்காங்க. ஈதல்னா ஏற்றல், இரவலர்னா புரவலர் கரெக்ட் தான். அந்நியர்னா பகைவர் தான். அப்போ உறவினர்னு வந்திருந்தா இது கரெக்ட். அப்போ தவறான இணை ஆப்ஷன் சி தான். நூத்தி நாற்பதுக்கு சி. அடுத்து பாருங்க நூத்தி நாற்பத்தி ஒண்ணு. ஓகே, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒரே இனமாக கருதி தென்னிந்திய மொழிகள் என பெயரிட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரான்சிஸ் எல்லிஸ். இவர் தான் தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு பெயரிட்டவர். நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஒரு எழுத்து மறையும் புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு. நிலைமொழியும் வருமொழியும் மனம் கூட்டல் மகிழ்ச்சி இருக்குங்களா? இப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த எழுத்து ஈமும் மறைஞ்சிடும், மறைஞ்சிட்டு மன மகிழ்ச்சின்னு வரும். இப்ப இதுதான் எடுத்துக்காட்டு. இதெல்லாம் இல்ல. இது வந்து திரிதல், இது வந்து தோன்றல், இது வந்து என்ன புணர்ச்சி. சரியா? இப்போ ஆப்ஷன் ஏ தான். நூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு ஏ தான். ஓகே, அடுத்து பாருங்க நூத்தி நாற்பத்தி மூணு சரியான சொல்லை தேர்ந்தெடுக்க. சரியான சொல் எதுன்னு பாத்தீங்கன்னா திண்ணை பாய்க்கு திண்ணைனாவே மூணு சுழின்னு தான் வரணும். அது கூட இணை எழுத்து மறுபடியும் மூணு சுழி தான் வரணும். அப்போ ஆப்ஷன் பி தான். நூத்தி நாற்பத்தி நாலு பாருங்க. குறுந்தொகை பத்து பாட்டு நூல்களில் ஒன்றுன்னு கேட்டிருக்காங்க. இல்ல, குறுந்தொகை என்னது? எட்டு பா எட்டு தொகை நூல்கள் ஒன்று தானே. இப்ப தவறு. இதன் பாடல்கள் நான்கு அடி சிற்றலையும் எட்டு அடி பேரலையும் கரெக்ட் தான் இல்லையா? நாலு டு எட்டு அடிகள் தான் இருக்கும். அப்போ ரெண்டு மட்டும் சரிதான், ஒன்று வந்து தவறு. அதுக்கு அடுத்ததான் மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாமநீர் வேலி. இந்த பாடல் எதன் நூல்ல இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க. எதுனா சிலப்பதிகாரம் இல்லையா? சிலப்பதிகாரம். அதுக்கு அடுத்தது பாருங்க, வங்கச்சிங்கம் என்று போற்றப்படுபவர் யாரு? வங்கச்சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். நூத்தி நாற்பத்தி ஆறுக்கு சி. ஓகே, அடுத்து பாருங்க நூத்தி நாற்பத்தி ஏழு தவறான இணையை கண்டறிக. தவறான இணை தானே கேட்டிருக்காங்க. இது நாற்காலி, இது நாற்காலி அப்படின்றது என்னது? வினை பயனில்லை, பெயர் பயனிலைன்னு வரணும். சரியா? அப்ப இதுதான் தவறான இணை. எண்ணெய் அழகு உணர்ச்சி தொடர் கரெக்ட் தான். அப்பா சொன்னார் செய்வினை தொடர் கரெக்ட் தான். பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர் கரெக்ட் தான். ஓகேவா? அப்போ நூத்தி நாற்பத்தி ஏழுக்கு ஏ. அடுத்து பாருங்க நூத்தி நாற்பத்தி எட்டு சாந்தம்னா என்னது? சாந்தம்னா அமைதி இல்லையா? ஆப்ஷன் டெல்லி. இப்ப தரணி, தரணினா உலகம், சி. கருணைனா இரக்கம், மகத்துவம்னா சிறப்பு. இப்போ டிசிபிஏ, டிசிபிஏ ஆப்ஷன் ஏல இருக்கு பாருங்க. நூத்தி நாற்பத்தி எட்டு ஏ. இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ச அகத்தியலிங்கம். இவர் தான் மொழிகளின் காட்சி சாலைன்னு சொல்லியிருப்பாரு. அடுத்ததா தவறான இணையை கண்டறிக. திருக்குறள் மூலத்தை அச்சிட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா தஞ்சை ஞான பிரகாசர், கரெக்ட் தான். திருக்குறளுக்கு முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர், கரெக்ட் தான். திருக்குறள் இருமுறை வரும் அதிகாரம் வந்து குறிப்பறிதல்னு வரணும், நட்புன்னு வந்திருக்கு. சோ இதுதான் தவறான இணை. அடுத்ததா திருக்குறளை ஆங்கிலத்தில் முதலில் மொழிபெயர்த்தவர் ஜி போப், இதுவும் கரெக்ட் தான். அப்ப நூத்தி ஐம்பதுக்கு சி.
ஸோ நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டோட ஆன்சர் கீ செக் பண்ணி பாருங்க. ஏதாச்சும் தப்பு நாங்களே தப்பாக சொல்லியிருந்தாலும் நாங்கள் கமெண்ட்ல சொல்லுவோம். அப்படி இல்லாச்சும் திருப்பி ஒரு வீடியோ போடுறோம். சரியா? ஓகே, செக் பண்ணி பாருங்க. மோஸ்ட் ஆஃப் நாங்கள் சொன்ன மெத்தட்ல தான் வந்துருந்துச்சு. கொஷின்ஸ் எல்லாமே எப்படி நாங்கள் எக்ஸாம் பேட்டர்ல சொன்னாங்க, ஒன்லைன்ல தான் சொன்னதை கூற்று காரணமாக கேட்டிருக்காங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். கூற்று ஒன்று ரெண்டு படிக்கும்போது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. மற்றபடி தமிழ் எலிஜிபிலிட்டி ஈஸியாக தான் இருக்கு. ஈஸியாக எல்லாருமே நீங்கள் முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்து எலிஜிபிள் ஆயிடுவீங்க. Okay, thank you.